Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம எதை பற்றி இன்னைக்கு பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க. ஆமாங்க, நம்ம மல்லி என்ன பண்றாங்கன்னா, வெண்பா மேல இருக்கிற ஏக்கத்தால நைட்டோட நைட்டா வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. எப்படியாவது வெண்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா அண்ணி பசங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது யாருக்கும் தெரியாம கிளம்பி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, நடு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. போகும்போது எப்படியாவது வெண்பாவை பார்க்க போகணுமே போகணுமேனு ஏக்கத்துலேயே அந்த இருட்டுலையும் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு நேராக வெண்பா வீட்டு முன்னாடி, விஜய் வீட்டு முன்னாடி வாட்ச்மேன் கிட்ட கேட்குறாங்க, நான் வெண்பாவை மட்டும் பார்த்துட்டு போயிடுறேன், வெண்பாவை கூப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்கவும் நம்ம வாட்ச்மேன், உங்களுக்கு இல்லாத உரிமையா, நீங்க உள்ள போயிட்டே பாருங்க, அதையே எங்க வர சொல்றீங்க, நீங்க உள்ள போங்க மேடம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம மல்லிக்கு சரிங்க ஓகே ரொம்ப நன்றின்னு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே நம்ம வில்லி ரஞ்சிதாவும் ரஞ்சிதத்தோட குல்லி பாட்டியும் அங்கேயே நிற்கிறாங்க. நின்றுட்டு, ஏண்டி இங்க வந்த, எதுக்குடி வந்த, வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனியேடி ஓடுகாலி, இப்ப ஏண்டி வந்தேன்னு கேட்க, இதை கேட்ட நம்ம மல்லியும் ஒரே ஒரு முறை வெண்பாவை பாட்டு போயிடுறேன் ப்ளீஸ் என்னை விடுங்கன்னு கெஞ்சவும் நம்ம ரஞ்சிதம் மிஞ்சவும் ஒரே டைலாகா போயிட்டு இருக்குங்க. என்னங்க பண்றது, நம்ம மல்லிக்கு வெண்பா மேல பாசம், அதனால வெண்பாவை பார்க்க வந்தா. ஆனா வெண்பாவை பார்க்க விடாம இவங்க ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க. இதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா நம்ம மல்லி வர்றத கனவுலயே அறிஞ்சுக்கிட்ட நம்ம வெண்பா தூக்கத்திலயும் அம்மா வரீங்களா வாங்க வாங்கன்னு அப்படியே புலம்பிட்டு இருக்கா. உடனே நம்ம விஜய் என்ன பண்றாரு தெரியுமா, அவர் வந்துட்டு வெண்பா இது கனவு, உண்மையா மல்லி அம்மா வரமாட்டாங்க, நீ தூங்கு அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்குறாரு. என்னங்க பண்றது, கனவா இருந்தாலும் நம்ம வெண்பாவுக்கு மல்லி மேல அவ்வளோ ஒரு கிரஷுங்க. இதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா என் கோழி ஒண்ணு எங்க முட்டை போடுறதுன்னே தெரியாம இங்க பாருங்களேன், தெரு தெருவா தேடிட்டு சுத்திட்டு இருக்கு. இது வரைக்கும் முப்பத்தி எட்டு முட்டை இட்டுருச்சு, இன்னும் இட்டுட்டே இருக்குங்க. என்னைக்குதான் இது ஐயும் உட்காந்து குஞ்சு பொறிக்குன்னு தெரியல. முட்டை மட்டும் இட்டுட்டே பில் பொறுங்கில போதுங்க. பாப்போம் இன்னும் எத்தனை நாளைக்கு அது முட்டை போடுதுன்னு. முப்பத்தெட்டு முட்டை கிட்டத்தட்ட இட்டுருக்கோம். அதுல ஒரு முப்பது முட்டை சாப்பிட்டுட்டோங்க. இன்னும் எட்டு முட்டை தான் வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் இட்டுறது தான் அது குஞ்சு பொறிக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே வாங்க நம்ம அடுத்த டாபிக் போவோம். இந்த கோழி மாதிரி தாங்க மல்லி வாழ்க்கை போயிட்டு இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தேடிக்கிட்டே இருக்காங்க. அது முட்டை போட வேண்டிய இடம் ஒரு இடம், ஆனா அது முட்டை போட தேடுற இடம் ஒரு இடம். இந்த மாதிரி மல்லி வாழ வேண்டிய இடம் ஒரு இடம், ஆனா போன இடம் வேற இடம். அந்த இடத்த விட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்தா எப்படிங்க சமாளிக்க முடியும்? இதுக்கு நடுவில் பார்த்தா எங்க நைனா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஏன்டா மகனே உனக்கு காத்தால வேற வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க, எனக்கும் பசிக்குது, அவரை பார்த்தா எனக்கு வேற வழி தெரியல. எல்லாம் உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டு தான் நான் சாப்பிடணும்னு கொள்கையோட இருக்கேன். சரிங்களா, நான் வீடியோ போட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுக்கிறேன். பசிக்குது தான். சாதம் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்காங்க, உளுல் தண்ணி ரசமும் வச்சிருக்காங்க, போய் சாப்பிடணும். சரி நம்ம வீடியோக்குள்ள போவாங்க. இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. மல்லியை உள்ள விடாம நம்ம ரஞ்சிதாவும் குண்டு பாட்டியும் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. மல்லி உள்ள போவாங்களா, நம்ம வெண்பாவை பார்ப்பாங்களா, இல்லைங்க வெளியே நடக்கிற சத்தம் கேட்டு விஜய் எட்டி பார்த்து மல்லியை கூப்பிடுவாரா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காவே இருக்குங்க. பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். என்னோட சேனலை புதுசாக பார்க்குற எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்துட்டு பார்க்காம போகிற எல்லாரும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Tata, good bye, see you.